ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி நம்ம கலர்ஃபுல்லாக இன்ஸ்டண்ட்டாக ஒரு ரா சட்னி ஃபைவ் மினிட்ஸில் எப்படி சட்னி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். வெங்காயம் தக்காளி நான் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட பூண்டு சேர்க்கணுன்னா சேர்க்கலாம், உங்கள் விருப்பம். நான் சேர்க்கலை. வெங்காயம் பெருசாக இருக்கிறதுனால ஒரு வெங்காயம் வச்சுருக்கேன். சின்னதாக இருந்தால் ரெண்டு மூணு போட்டுக்கலாம். அதே மாதிரி தக்காளியும் ரெண்டு மூணு போட்டுக்கலாம். நம்ம வீட்டுக்கு எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது கூட காஞ்ச மிளகா, ஒரு துண்டு புளி, கொஞ்சம் ஒரு கொட்டை புளி, இதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டுருவோம். அடியில் மிளகா புளியெலாம் போடுங்க. அதுக்கு மேலே வெங்காயம் தக்காளி, தண்ணி சேர்க்க வேண்டாம், உப்பு மட்டும் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துடுங்க. ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். இதுக்கு வந்து நல்லெண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இதை மட்டும் தாளித்தா போதும். பெருங்காயம் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம ஏற்கனவே வெங்காயம் போட்டுருக்கோம் டைஜஷனுக்கு. சூப்பராக இருக்கும் அந்த சட்னி. இட்லி அண்ட் தோசைக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி க்ரீன் சட்னியும் போட்டிருப்பேன். நீங்கள் வந்து என்னோடய சேனலுக்கு போயிட்டு ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு சட்னி ரெசிபின்னு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய சட்னி ரெசிபிஸ் இருக்கும். அதில் பார்த்துக்கலாம் விதவிதமாக. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இட்லி தோசையோட பரிமாறுங்க, செம்மையாக இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும். உணவே மருந்து, health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.